மகா பெரியவா சரணம். இன்றைய திருப்பாவையில் பாசுரம் என்ன சொல்கிறது? உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் அப்படின்னு ஆரம்பிக்குது. சரி, அப்ப இதை படிக்கும் பொழுது, இந்த பாசுரத்தை கேட்கும் பொழுது நமக்கு என்ன தெரிந்து விட்டது? விடிந்ததற்கான அடையாளத்தை சொல்லி எழுப்புகிறாள். உள்ளே ஒரு பெண் உறங்கிக் கொண்டிருக்கிறாள், அவளை எழுப்புகிறாள். அந்த பெண் விடிந்து விட்டதா அப்படின்னு கேட்கும் பொழுது இவள் ஒவ்வொன்றாக அடையாளத்தை சொல்லிக் கொண்டு வருகிறாள். இப்ப முதலில் சொல்லும் பொழுது செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். அப்ப பூக்கள் நெகிழ்கின்றன, அதாவது பூக்கின்றன என்றால் காலை ஆகிவிட்டது, காலை பொழுது ஆகிவிட்டது, சூரியன் உதித்து விட்டது. இப்ப கூம்புகின்றது என்றால் இரவில் மலர்ந்திருந்த பூக்கள் இப்பொழுது கூம்புகின்றன. ஆக செங்கழு நீர் எப்ப கூம்பி இருக்கும் அப்படின்னா இரவில் கூம்பி இருக்கும், காலையில் சூரியனை பார்த்த உடனே அலர்ந்துவிடும். அதே போல ஆம்பல் என்ன பண்ணுமா, இரவில் பூத்திருக்கும், காலையில் சூரியனை பார்த்த உடனே கூம்பி விடுமா. இதை சொன்ன உடனே அவள் என்ன சொல்லுவாளாம், இல்லை இல்லை, இந்த பூக்கள் ஒன்றும் பூக்கவும் இல்லை கூம்பவும் இல்லை, நீங்கள் சதா சர்வ காலமும் அந்த கண்ணனை நினைத்து நினைத்து அப்படியே எங்கே இருக்கிறான் கண்ணன் என்று தேடி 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 உங்களுடைய கண்கள் அப்படி மலர்கள் போல இருக்கு. அந்த மலர்கள் எப்படின்னா கண்ணனை பார்த்ததால் மலர்ந்த மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கலாம். அடுத்தது ஐயோ கண்ணனை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கூம்பிய கண்கள் அப்படின்னு சொல்றதுக்காக சொல்றாங்களாம். ஆக பார்க்க முடியாததால் ஆம்பல். அடுத்தது ஐயோ காலை பொழுது விடிந்து விட்டதே அப்படின்னு சந்தோஷத்தால் மலர்ந்த கண்கள் செங்கழு நீர் அப்படின்னு சொன்னாலாம். இதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், வேறு ஏதாவது அடையாளம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா அப்பதான் சொல்றாங்க, உங்கள் புழக்கடை தோட்டத்துள். பெண்ணை நான் சொல்வது வெளியில் எங்கும் கிடையாது, உன்னுடைய புழக்கடை தோட்டத்தில் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன் அப்படின்னா வீடு பூட்டி இருக்கிறது, இன்னும் கதவை திறக்கவில்லை. அப்ப இவள் சொல்ல முடியாது இல்லையா, என்னுடைய வீட்டுல எப்படி பூத்திருக்கு அதை நீங்க எப்படி பார்த்தீங்கன்னு. ஆனால் அதையும் அவள் கேட்கிறாள், நான் இன்னும் கதவையே திறக்கவில்லை, என்னுடைய புழக்கடையை நீங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை, பிறகு எப்படி சொல்கிறீர்கள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டாள் என்ன சொல்கிறாளாம், உலகத்தில் எல்லா இடங்களிலும் செங்கழு நீர் பூக்கள் இருந்தால் அது பூத்திருக்கும், இதோ வெளியில் எல்லாம் பூத்திருக்கிறது என்றால் கண்டிப்பாக உன்னுடைய புழக்கடை தோட்டத்திலும் பூத்திருக்கும். இங்கே வெளியே இருக்கக்கூடிய ஆம்பல் மலர்கள் எல்லாம் கூம்பிவிட்டன என்றால் உன்னுடைய தோட்டத்திலும் கூம்பித்தானே இருக்கும், அதனால்தான் உன்னுடைய வாபியுள் என்று சொன்னோம் அப்படின்னு அவ சொல்றா. அதையும் அவள் ஒத்துக்கொள்ளவில்லை. சரி, அடுத்தது என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தங்கள் தவத்தவர் சங்கிடுவான் போதந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா இல்லையா.
செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவ தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் அப்படின்னு அவர் சொல்றார். இந்த செங்கல் பொடிக்கூரை அற்புதமான வாசகங்கள். இந்த வாக்கியத்துல இந்த வார்த்தைகளை ஆண்டாள் சேர்த்திருப்பது அதற்காகத்தான் சொல்கிறார்கள் வேதத்தை ஒத்தது அப்படின்னு. சரி, இந்த செங்கல் பொடி அப்படிங்கிறது காவி நிறம், காஷாய நிறம். கூரை அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடிய கூரை கிடையாது, வஸ்திரம். சரி, அப்ப அந்த காஷாய வஸ்திரத்தை அணிந்து கொண்டு யார் செல்கிறார்கள்? இந்த கோவிலில் வேலை செய்பவர்கள் அர்ச்சகர்களாக இருப்பார்கள் இல்லையா, அவர்கள் செல்கிறார்கள். அடுத்தது சங்கிடுவான். இந்த சங்கு அப்படிங்கிறது ஊதக்கூடிய அந்த சங்கு கிடையாது. வலம்புரி சங்கு, இளம்புரி சங்கு அப்படின்னு எந்த சங்கும் கிடையாது. சங்கிற்கு ஒரு 3 பொருள்கள் சொல்கிறார்கள். இந்த சங்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. அடுத்தது வளையலுக்கு சொல்றது. இங்கே சொல்லக்கூடிய சங்கு சாவி. அப்ப திருக்கோவிலை திறப்பதற்காக சாவிகளை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அடுத்தது இங்கே முக்கியமான ஒரு கேள்வி, வெண்பல் தவத்தவர். இந்த தவத்தவர் அப்படிங்கிறது ஞானிகள், அதாவது தவம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்றது. இங்கே எதற்காக வெண்பல், இந்த பல்லை எதற்கு குறிப்பிட வேண்டும்? இப்ப பல்லின் நிறம் வெண்மை அப்படின்னு கொடுக்குறாங்க. வெண்மை என்ன குணம்? சத்துவ குணம். அப்ப முதல்ல சொன்ன அந்த காஷாய அந்த நிறத்தையும் இந்த நிறத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் நமக்கு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதாவது சத்வகுணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சதா சர்வ காலமும் அந்த பகவானை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பது, வேறு எதையுமே கிடையாது. சரி, இந்த காஷாயம் அப்படிங்கிறது இந்த ரஜோகுணம். அந்த ரஜோகுணம் வெளியே தானே இருக்கிறது, சரீரத்தில் நாம் அணிந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த ரஜோகுணத்தை பூரா அவர்கள் வெளியே தள்ளி விடுகிறார்கள். பற்கள் எங்க இருக்கு? உள்ள இருக்கு. அப்ப அந்த பற்களின் நிறத்தை அவர்கள் சொல்கிறார்கள்.